ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்ல ஒரு பார்ட் டைம் ஜாப் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நல்ல ஒரு வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது three types of income earning plans பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பிளான் பற்றி பார்ப்போம். இந்த பிளானோடைய நேம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிளான் தான். இதில் டெய்லி டாஸ்க் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் பே அவுட் ஆகும். டெய்லி ஒரு டாஸ்க் பண்ணணும். உங்கள் வேலெட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்ட பிறகு நீங்கள் இதை வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிளான் டூ. பிளான் நேம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இது ஃப்ரீ பிளான்லேருந்து நீங்கள் இந்த பிளானுக்கு போகலாம். இந்த பிளானுக்கு நீங்கள் போகிறதுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு பை பண்ண வேண்டியிருக்கும். இதன் மூலமாக நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி எஜுகேஸ்ட் ஆன்லைன் லேர்னிங்கில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதுவும் நம்ம கம்பெனி ஏற்பாடு பண்ணி தராங்க. அது மட்டுமல்லாது கூடுதல் சலுகையாக நீங்கள் பை பண்ணதுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஒர்த்துள்ள ரிவார்ட் பாயிண்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் buymote சூப்பர் மார்க்கெட் மூலமாக. இந்த பிளானில் உங்களுக்கு டெய்லி டாஸ்க் பண்ணுறது மூலமாக ஃபிஃப்டி ருபீஸ் பே அவுட் ஆகும். டெய்லி ஒரு டாஸ்க் பண்ணணும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தவுடன் நீங்கள் இதை வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தேர்ட் பிளான் பற்றி தான். Plan name marketing associate. இந்த பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள் இவர்களுக்கு இந்த பிஸ்னஸ் கொடுக்க விரும்புகிறீர்கள் என்றால் அவர்கள் ஜாயின் பண்ணியவுடன் உங்களைப் போலவே இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறுகிறார்கள் என்றால் நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக மாறிடுவீங்க. இதனோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு ரெஃபரல் அமௌண்ட் பே அவுட் ஆகும். நீங்கள் அறிமுகப்படுத்திய நபர்கள் ஒவ்வொரு நபரும் இதே போல் மாறும்போது உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். இது அன்லிமிட்டடான்னு பார்த்தா கிடையாது. ஃபார்ட்டி மெம்பர்ஸ் இந்த பிளானில் மாறும்போது, அப்கிரேட் பண்ணும்போது உங்களுக்கு அவங்க மூலயமா ரெஃபரல் கமிஷன் கிடைக்கும். அதுக்கு மேலே பே அவுட் ஆகாது. ஆனால் அவங்க ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு டாஸ்க்லேருந்தும் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரோ கமிஷன் கிடைக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் daily fifty rupees pay out ஆகும். ஃப்ரீ பிளானில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு இந்த பிஸ்னஸை அறிமுகப்படுத்தியவுடன் வந்த நபர்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறினால் உங்களுக்கு ரெஃபரல் கமிஷன் மட்டும் கிடைக்கும். தௌசண்ட் ருபீஸ் பே அவுட் ஆகும்.
ஆனால் அவர்கள் பண்ணுற ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் உங்களுக்கு இன்ட்ரோ கமிஷன் கிடைக்காது. ஏன் என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருக்கீங்க. உங்களுடைய ஐடி அப்கிரேட் பண்ணினால் மட்டும்தான் அவங்க பண்ணுற டாஸ்கில் இருந்தும் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பே அவுட் ஆகும். ஓகேங்களா? இது எவ்வளோ நாள் வேலிட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணிட்ட பிறகு நீங்கள் மீண்டும் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு ரீபர்ச்சேஸ் பண்ண வேண்டும். பண்ணிவிட்டு டெய்லி டாஸ்க் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்களுடைய டவுன்லைனர்ஸும் இருபதாயிரம் வந்துட்ட பிறகு அவங்களும் ரீபர்ச்சேஸ் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு five hundred rupees repurchase commission கிடைக்கும். இதை பற்றிய டீட்டெயில்ஸ் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இமெயிலுக்கு இமெயில் அனுப்புங்க. பிடிஎஃப் அண்டு வீடியோ ஷேர் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிளான் பிடித்திருந்தால் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. ஆமாம், எல்லாமே சொன்னீங்க, என்ன ஒர்க்குன்னு சொல்லலையே அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இது முழுக்க முழுக்க சோசியல் மீடியா ஒர்க்கு. நம்ம நிறுவனத்தில் கொடுக்குற விளம்பரங்களை நீங்கள் உங்களுடைய சோசியல் மீடியாவில் போகிறது மூலயமா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ஸ்பான்சர் கமிஷன் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணிய பிறகு உங்களுக்கு புரியும் வகையில் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். அதன் மூலமாக நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். This video sponsored by Buymote Shopping app.